ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைய ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்துடைய ஏகாதசியானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தை ஏகாதசி மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. தை மாத ஏகாதசி சிறப்பு வாய்ந்தது என கூறப்படுவதற்கான காரணம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட்டு இப்போ நான் ஷேர் பண்ணிடுறேன். ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருந்து ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முதலான பாடல்களை பாடி துளசி தீர்த்தம் பருகி மகா விஷ்ணுவை ஆராதிப்பது மிகுந்த பலன்களை வாரி வழங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. பொதுவாக மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வரும். மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்துக்குரிய அற்புதமான நாள் என்று ஏகாதசி நாளை பெருமிதமாக சொல்லப்படுது. நம்மள நிறைய பக்தர்கள் மாத ஏகாதசியில மாதம் தவறாம விரதம் மேற்கொண்டு பெருமாளை சேவிப்பவர்கள் இருப்போம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி வேண்டிக் கொண்டால் மனதில் உள்ள குழப்பங்கள் யாவும் விலகும். மனதில் இருக்கக்கூடிய அந்த கிழிசல் எல்லாமே வந்து நீங்கும். புத்தியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவு பிறக்கும், காரியத்துல வெற்றியானது உண்டாகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் வந்து அனுபவபூர்வமாக ஏகாதசி விரதம் இருந்தது மூலியமா பலன் பெற்றதை தான் சொல்றாங்க. அந்த வகையில நாளை நாள் சாரி நாளை நாள் கிடையாது, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நாள் தை மாத ஏகாதசியானது வந்திருக்கு. இன்றைய தை மாத ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை இந்த ஏகாதசி வந்திருக்கிறது தான். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சர்வ ஏகாதசி வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. இந்த நாளான இன்றைய நாள் பெருமாளை கண்டிப்பாக ஆராதனை செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யணும். முடிந்தவர்கள் இன்றைய நாள் ஃபுல் டே வந்து விரதம் இருக்கலாம். நாராயண நம சொல்லி துளசி தீர்த்தம் பருகலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது பெருமாளுடைய அருளால நமக்கு சுபிட்சம் உண்டாகும். இதை தவிர இன்றைய ஏகாதசியில இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியை வெறும் விரதம் இருக்கிற நாள் மட்டும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். வெறும் விரதம் இருக்கக்கூடிய நாள் மட்டும் கிடையாது. ஏகாதசி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள்.
பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்கிறது. ஸோ வாழ்க்கையில் வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. வெற்றி கிடைக்கிறதுக்கு பல தடைகளை தாண்டி தான் வர வேண்டியது இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதை நாம் சொல்லவே தேவையில்லை. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக போராடி கொண்டே தான் இருக்கும். ஒரு சிலருக்கு ஜெயிக்காமையே வெற்றி கிடைக்கும், ஒரு சிலருக்கு போராடினாலும் வெற்றி கிடைக்காது. அதற்கு காரணமே கிரகங்களுடைய அமைப்பு தான். ஸோ கிரகங்களில் மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய கிரகங்களை சரி செய்யக்கூடிய சக்தி எப்பயுமே பெருமாளுக்கு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சக்தி கொண்டு பெருமாள் நமக்கு பிரச்சனையை சரி செய்யணும்னா பெருமாளை நாம் ஃபஸ்ட்டு மனசார குளிர்விக்கணும். ஸோ பெருமாளை மனசார குளிர்விக்கிறதுக்கு பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசியை தான் நாம் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஏகாதசியில் பெருமாளுடைய சக்தி அதிகமாக இருக்கும். இந்த ஏகாதசியில் பெருமாள் கிட்ட நாம் என்ன வரம் கேட்குறோமோ அந்த வரம் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால தான் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ இந்த தை மாத ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படிங்கிறத இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஸோ அதனால் இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏகாதசியில் நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருளை வாங்கி நீங்கள் பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி வைத்து இன்றைய நாள் பெருமாளை வழிபாடு செய்தாலே பெருமாளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அது என்ன மூன்று பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இன்று இரவுக்குள்ளே இந்த மூன்று பொருளை வாங்கி வைத்துடுங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே வாங்கி வைத்துடுங்க. ஸோ வாங்கி வைக்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருமளவு இருக்கக்கூடிய பொருளாக கிடையாது. ஸோ சாதாரணமாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஏழையாக இருக்கிறவங்களாலையும் இந்த பரிகாரம் செய்ய முடியும். அதனால் இந்த பரிகாரம் என்னங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து இன்று இரவுக்குள்ளே வந்து செய்திருங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். செல்வம் பெருக இந்த தை ஏகாதசியில் பூஜையில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் பல விசேஷமான நாட்களும் அதற்கான விரத முறைகளும் அனுஷ்டிக்கப்படுவது வழக்கம். அதில் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்ததாகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கக்கூடிய சில பொருட்களால் நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அது என்னவென்று ஆன்மீகம் குறித்து இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். தை ஏகாதசி அன்று பூஜையில் வைக்க வேண்டிய பொருள் என்னங்கிறத இப்போ தெளிவாக ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தை ஏகாதசியான இன்று இந்த பொருட்களை உங்கள் பூஜை அறையில் பெருமாள் முன்னாடி வைத்து வணங்குவதற்கு முன்பாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பெருமாள் படத்தெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா பெருமாள் படத்துக்கு முன்னாடி தான் நாம் பொருட்கள் வைக்க போகிறோம். அதனால் பெருமாள் படத்தை அழகாக ரெடி பண்ணிக்கணும்.
ஏகாதசி திதியான இன்றைய ஞாயிற்றுக்கிழமை காலையில் தொடங்கி மறுநாள் திங்கட்கிழமை வரைக்குமே இருக்குது. ஆகையால் இன்றைய கிழமை நீங்கள் வாங்கினீங்கனாவே கரெக்டாக இருக்கும். இன்றைய நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விரதம் இல்லாமல் கூட இருந்து இந்த பொருட்களை மட்டும் வாங்கலாம். ஸோ இன்றைய தை ஏகாதசி என்று விரதம் இருக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குளித்து முடித்து விட்டு பெருமாளுக்கு முன்னாடி ஒரு அகண்ட தீப ஏற்றி வைத்து விட்டு பெருமாளை மனசார வழிபாடு செய்தாலே போதுமானது. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஈஸியாக வந்து விரதம் இல்லாமல் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை தான். நீங்கள் இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு கண்டிப்பாக செல்லணும். பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை சேவிச்சே ஆகணும். அதுக்கப்புறமா சேவிச்சதுக்கு பின்னாடி மூன்று பொருட்களை இன்றைய நாள் உங்கள் பூஜரையில் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அது என்னென்னங்கிறத இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஏற்கனவே நீங்கள் வாங்கி வைத்திருந்தாலும் பரவாயில்லை, இன்றைய தினத்தில் புதிதாக கடைக்கு போய் வாங்கி அந்த பச்சை கற்பூரத்தை உங்கள் பூஜையில் பெருமாளுக்கு முன்னாடி வைக்க வேண்டும். அதுக்கப்புறமா ரெண்டாவதா இன்றைய நாள் வைக்க வேண்டிய பொருள் என்னன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயும் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, ஜாதிக்காயும் இன்றைய தினம் வாங்கி உங்கள் பூஜையில் பெருமாளுக்கு முன்னாடி வைக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாவதாக முக்கியமான பொருள் என்னன்னா துளசி. இந்த துளசியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் நாம் வந்து வாங்கி வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. பெருமாளுக்கு உகந்த இந்த துளசியை வாங்கி வைத்தாலே பெருமாள் மனம் குளிர்ந்துருவார். உடனே பெருமாள் நமக்கு வரங்களை வாரி வழங்குவார். ஸோ பெருமாளை நாம் வணங்குறது இன்றைய நாள் முக்கியம் கிடையாது. பெருமாளுக்கு உகந்த இந்த பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ பெருமாளுக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களையும் இன்றைய தை ஏகாதசி என்று பூஜை அறையில வாங்கி வைத்து பெருமாளை விளக்கேற்றி இன்னொரு முறை வணங்கி அதை நாம் நம்மளுக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையில வளம் பெருகும் என்று சொல்லப்படுது. மேலும் இன்றைய நாள் இந்த மாதிரி செய்ய மறந்துடாதீங்க. பூஜை முடிந்த பிறகு தீபம் ஏற்றி திரும்ப வழிபாடு செய்யுங்க. திரும்ப வழிபாடு செய்ததுக்கு பிறகு மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைத்து கொள்ளலாம். இது இன்றைய நாள் நீங்கள் செய்தாலும் பரவாயில்ல, இன்றைய ஒரு நாள் செய்ய முடியாமல் இருந்தாலும் நாளை காலையில் சேர்த்து வைத்து உங்கள் பணப்பெட்டியில் வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக அப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் பண கஷ்டம் என்பது அறவே நீங்குவதோடு பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த மூன்று பொருட்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல பெருமாளுடைய வாசம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும் என்று நம்பப்படுது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இதை இன்றைய நாள் செய்யணும் அப்படிங்கிறத மெயினாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பெருமாளுடைய பரிபூர்ண அருள் ஆசியோடு பெருமாளுக்கு உகந்த இந்த பொருட்களை வைத்து வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவில் எல்லாமே நல்லது நடக்கும். ஸோ விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லாமல் இந்த பொருள் வாங்கி வைத்து வழிபட்டாலும் செய்து வழிபட்டாலும் செய்து நிச்சயம் நல்ல பலனை பெறலாம் என்று சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட இந்த பொருட்களை வாங்கி பூஜையில் வைத்திருங்க. இன்றைய தை ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளுக்கு முன்னாடி வாங்க வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள் என்ன, அதை வாங்கி வைக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத எல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வாங்கி வைங்க. நீங்கள் வாங்கி வைக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வாங்கி வைத்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். இன்றைய இதே இந்த தை ஏகாதசியுடைய சிறப்பையும் தை ஏகாதசியில் வாங்கி வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள் பற்றியும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பொருட்கள் வாங்கி வைத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.